யாத்திரைக்கு தயார் நிலையில் பூரி ஜகந்நாதர். நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பூரி ஜகந்நாதர் ரத யாத்திரை வரும் 7ஆம் தேதி தொடங்குகிறது. இது சாந்திர மாதத்தின் அடிப்படையில் சந்திரனின் சஞ்சாரத்தின் கணக்குப்படி ஆஷாட சுக்லபட்ச த்விதீயை அன்று தொடங்கி தசமி வரை அனுசரிக்கப்படுகிறது. இந்த யாத்திரைக்காக ஒவ்வொரு வருடமும் புதியதாக மூன்று தேர்கள் செய்யப்படுகின்றன. அவற்றை பற்றிய விவரங்களை சற்று பார்ப்போம். ஸ்ரீ ஜகந்நாதர் தேர். மூன்று தேர்களில் ஜகந்நாத பிரபுவின் தேர்தான் பெரியது. இந்த ரதத்தின் விதானம் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற துணிகளால் அமைந்திருக்கும். 45.5 அடிகள் உயரம் கொண்ட இதற்கு நந்திகோஷ், கபித்வஜா அல்லது கருடத்வஜா என்று பெயர். 16 கலைகளை குறிக்கும் வண்ணம் 7 அடி விட்டம் கொண்ட 16 சக்கரங்களும், 4 வேதங்களை குறிக்கும் வண்ணம் ஷங்கா, பாலஹகா, ஸ்வேதா, ஹரிதாஷ்வா என்கிற 4 வெண்ணிற மரக் குதிரைகளும் இத்தேரில் பூட்டப்பட்டு உள்ளன. இந்த ரதம் 34.5 அடி நீள அகலம் கொண்டது. 832 மரக்கட்டைகளால் செய்யப்பட்ட இந்த தேரின் வடத்திற்கு சங்க சூடா என்று பெயர். இதன் தேரோட்டியாக தாருகா திகழ்கிறார். இந்த ரத கொடியின் பெயர் திரைலோக்கிய மோகினி. இந்த தேரின் காவலனாக கருட பகவானும் 9 பரிவார தேவதைகளாக வராகர், கோவர்த்தனன், கோபிகிருஷ்ணன், நரசிம்மன், ராமன், நாராயணன், திருவிக்கிரமன், அனுமன் மற்றும் ருத்ரன் ஆகியோர் இடம் பெற்றிருக்கிறார்கள். ஸ்ரீ பலராமர் ரதம். ஸ்ரீ பலராமர் ரதத்தில் சிவப்பு மற்றும் பச்சை நிற துணிகளால் விதானம் அமைந்திருக்கும். தலத்வஜா என்ற பெயர் கொண்ட இந்த ரதமானது 45 அடி உயரமும் 33 அடி நீள அகலமும் கொண்டது. 14 மன்வந்திரங்களை குறிக்கும் விதமாக 7 அடி விட்டம் கொண்ட 14 சக்கரங்களை கொண்டது. 4 வேதங்களை குறிக்கும் விதமாக திப்ரா, கோரா, திகாஷ்ரமா, ஸ்வமானவா என்கிற 4 மரக்குதிரைகள் இந்த ரதத்தில் பூட்டப்பட்டிருக்கிறது. 763 மரக்கட்டைகள் கொண்ட இந்த தேரின் தேரோட்டியாக மாதலி திகழ்கிறார். 9 பரிவார தேவதைகளாக கணேசன், கார்த்திகேயன், சர்வமங்களா, பிரலம்பரி, ஹலாயுதா, மிருத்யுஞ்சயா, நாத்மவரா, முக்தேஸ்வர், சேஷதேவன் ஆகியோர் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். உன்னனி என்கிற கொடியையும் வாசுகி என்கிற தேர் வடத்தையும் கொண்ட இந்த தேரின் காவலர் வாசுதேவன் ஆவார். ஸ்ரீ சுபத்ரா ரதம். ஸ்ரீ சுபத்ரையின் ரதமானது சிவப்பு மற்றும் கருப்பு நிற துணிகளால் விதானத்தை உடையது. 44 அடி உயரம் கொண்ட இந்த ரதத்தை பத்மத்வஜா, தேவதலனா, தர்ப்படலனா என்கிற பெயர்களால் குறிக்கிறார்கள். 12 மாதங்களை குறிக்கும் விதமாக 7 அடி விட்டம் கொண்ட 12 சக்கரங்களை கொண்டது. இந்த தேரின் வடத்திற்கு சுவர்ண சூடா என்று பெயர். 593 மரக்கட்டைகளைக் கொண்டு அமைக்கப்பட்ட இந்த தேரானது 31.5 அடி நீள அகலம் கொண்டது. ரோஷிகா, மோஷிகா, ஜிதா, அபராஜிதா ஆகிய 4 குதிரைகளையும் செலுத்தும் தேரோட்டியாக அர்ஜுனன் திகழ்கிறார். 9 பெண் பரிவார தேவதைகளாக சண்டி, சாமுண்டா, உக்ரதாரா, வனதுர்கா, சூலிதுர்கா, வராகி, ஷியாமாகாளி, மங்களா, விமலா ஆகியோர் திகழ்கிறார்கள்.
நாதாம்பிகா என்கிற கொடியையும் ஸ்வர்ணச்சூடா என்கிற தேர் வடத்தையும் கொண்ட இந்த ரதத்தின் காவல் தெய்வம் ஜெயதுர்காவாகும். பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த ரதங்கள் புறப்படுவதற்கு முன்னால் புரி க்ஷேத்திரத்தின் அரச பரம்பரையில் வந்தவர் தங்கத் துடைப்பத்தால் ரதங்கள் பயணிக்கத் தொடங்கும் வழியை சுத்தம் செய்த பின்னரே ரத யாத்திரை தொடங்கும். முதலில் ஸ்ரீ பலராமர் ரதமும், அடுத்ததாக ஸ்ரீ சுபத்ராவின் ரதமும், கடைசியாக ஸ்ரீ ஜகந்நாதரின் ரதமும் இருக்க வேண்டும் என்பது நியதி. யாத்திரை என்கிற கணக்கில் 9 நாட்கள் முடிந்தாலும் அதன் பிறகு சில சடங்குகளை முடித்த பின்பு இம்மாதம் 19ஆம் தேதி நீலாத்ரி பிஜே என்கிற சடங்கு சம்பிரதாயத்திற்கு பிறகே, அதாவது ஸ்ரீ ஜகந்நாதர் தனது பத்தினியான ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இனிப்பு ரசகுல்லாவை ஊட்டிவிட்ட பிறகே ரத யாத்திரையை நிறைவு செய்கிறார்கள். ரத யாத்திரை முடிந்த பின்பு ரதங்கள் பிரிக்கப்பட்டு உபயோகித்த மரக்கட்டைகளைக் கொண்டு பல பொருட்கள் தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். அந்த பொருட்களை பக்தர்கள் தாங்கள் பகவானிடம் இருந்து பெற்ற ஆசீர்வாதமாக நினைத்து மிகவும் பயபக்தியுடன் வாங்கிச் செல்கிறார்கள். இந்த சீசனில் இந்த ரதங்களை தயாரிக்கும் தச்சர்கள், வர்ணம் பூசுபவர்கள் இன்னும் பிற தொழிலாளர்களுக்கு ஜீவாதாரத்திற்கு உண்டான வழி கிடைக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை. பூரி ஜகந்நாதர் ரத யாத்திரைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே ஜகந்நாதர் அஷ்டகத்தை படித்து ஒரு நைவேத்தியத்தை பகவானுக்கு படைத்து வேண்டிக் கொள்ளலாம்.